வச்சிரு வாங்கிட்டு வந்தாரா. இப்படி எடுத்து இப்படி சாப்பிடணும்.
என்னண்ணா என்னண்ணா? ஆ சரி, நான் வச்சுக்கிறேன் நான் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன். அப்புறம் லலிதா, என்ன என்ன செய்ய போற?
ஆ இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான் வைக்க போறேன் நானா.
மீன் குழம்பா?
அதுவும் மண் சட்டியில் வைக்க போறேன் மீன் குழம்பு.
ஏய், மண் சட்டியில மீன் குழம்பா?
ஆ
ரொம்ப நாள் ஆச்சு லலிதா மீன் குழம்பு மண் சட்டியில வச்சு நீ.
அதுக்கு தான் இன்னைக்கு வைக்கிறேன். வெயில் வேற செம்மையா பட்டையை உரிச்சினுக்குது நானா. ஆ வெயில் செம்ம வெயில் ஸ்ரீ.
செம்ம வெயில தான் ஆரம்பிச்சிருச்சு வெயில். இனிமேல தர்பூசணி தான், ஜூஸு தான், லெமன் ஜூஸு தான்.
ஆ ஆனா நிறைய வந்து தர்பூசணி போட்டு இருக்கிறாங்க நானா. இந்த சைடெல்லாம் ஃபுல்லா கைனி காட்டுல தோப்புல போட்டுக்கிறாங்கல்ல, அப்படியே ஃபுல்லா ஏக்கர் ஏக்கராவா இருக்குது, நிறைய இருக்குது.
ஆமா,
ஆனா அங்க போய் சாப்பிடணும் போல ஆசையா இருந்தது. ஆனா இட்டுன்னு போனாரு அப்பா, வாமா போலான்னு.
என்னது
டிராக்டரா கூட்ஸ் வண்டியா?
என்னது டிராக்டரா குட்ஸா?
இல்லப்பா அந்த கா வண்டிங்கள காய் காய் டிராக்டரா அதுல ஏத்தின்னு இருந்தாங்க.
டிராக்டர் அடி அது, டிராக்டர். ஆமா,
நல்லா இருந்தது.
கூட்ஸ் வண்டின்றது ட்ரெயினுங்க.
ட்ரெயின் ட்ரெயினுக்கும் ட்ராக்குக்கும் வித்தியாசமே தெரியாத பேசுனீங்களே.
ஆ டிராக்டருக்கும் கூட்ஸ் வண்டின்ற கூட்ஸ் வண்டி வந்து அரிசி மூட்டைங்கோ, கோதுமை மாவு, கேவுரு மாவு, நெல் அதெல்லாம் வந்து ஏற்றின்னு போவாங்க.
ஆ நெல்லு. ஆ
அடுப்பு கறிங்கோ.
உங்களை யார் ஏத்தின்னு போவா?
எங்களை யார், எங்கள் அப்பா வந்து வே ஆ
நான் அது அத சொல்ல, அந்த டாபிக்கை விடுங்க. இப்போ உங்களை யார் ஏத்தின்னு இறக்கினுக்குறா?
இப்போ எங்கள் அப்பா இல்லை, எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் ஏற்றி இறக்கினுக்கிறாரு.
தள்ளு. மா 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 இங்க பாரு இங்க பாரு, என்ன காட்டு என்ன காட்டு என்ன காட்டு என்ன காட்டு. இப்போ பாருங்க, என் காலு கீழே விழப்போகுது. என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. இது ஓன் மீட்டர் இல்லை, அது ஓரத்தில் வந்து கீழே விழுந்துச்சு. அவளே வந்து எடுத்து வைக்கிறா.
ஓவரா? ஏ லட்டு.
ஓவர் இல்லம்மா. காலையில என்ன பண்ணா தெரியுமா அவ?
ஆ
காலையில என்னை வந்து சட்டை போட கூப்பிட்டாரு.
ம்
நான் போட மாட்டேன், நீயே போட்டுக்கோன்னு சொல்லி திட்டிக்கின்னு இருந்தேன்.
ம்
வந்து என்னை பின்னாடி டப்புன்னு அடிச்சிட்டா, கொம்பு எடுத்து. செம்ம வலி அடிச்சுட்டு எதுக்கு அடிக்கிறா? சரி அவ கூப்பிட்டா பழகுது பால் கொடுக்கறதுக்கு, அதனால தான் நான் வரலன்னு பார்த்தா அவங்க அப்பா கிட்ட போயிட்டு நீ வா நான் சட்டை போடுறேன் சட்டை எடுத்து உதறினுக்கிறா.
ம் இது ஒரு வெயிலில் விளாண்டுக்கிற.
அது சரியான அப்பா பாசம். அது எல்லாம் தெரியுது அவங்க அப்பாவுக்கு என்ன நான் பண்ணோம் என்ன பண்ணக்கூடாது, அவங்க அப்பா கிட்ட ஒரு பூச்சி வரக்கூடாது.
நான் லலிதா, மீன் குழம்பு ஆரம்பிக்க போறியா?
என்ன நானா? ஆமா நானா.
ஓகே.
என்ன நானா? ம் ம் இதோ ஊத்துறேன் நானா.
ஐயோ, கையெல்லாம் மண்ணாம் பாரு.
ம் காலையில எழுந்து முகத்தை கழுவிட்டு ட்ரெஸ் பண்ணி தலைவாரி எல்லாம் ரெடி பண்ணி விட்டா ஸ்ரீவாணி லட்டு பாப்பா வந்து இங்க மண்ணில் விளையாடி எப்படி ஆயிட்டா பாருங்க.
மா மூணு வாட்டி கழுவி விட்டோம்மா. இப்போ இங்கே வந்து திட்டுறா பாரு, என்னையே திட்டுறா.
ஆ என்ன திட்டுறா திட்டுறா.
ஓய் செய்ட்டா, நான் செய்ட்டா, நீ வந்துடுறியா? நான் செய்ட்டா, அம்மா வந்து சொல்லிட்டா. ஆ அம்மா தன்னுட்டா சியா செய்கிறாங்களா?
அப்படி செய்யணுமா? யார் டேஸ்ட் பார்க்கறது? நீ தான் டேஸ்ட் பார்க்க.
எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டுடலாம் இப்போ. ஆ சரி, நான் அதோ செய்கிறேன், நான் செய்கிறேன் நானா. ஆ செய்யலாம். ம் சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடுகும் போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்குது. இது கூட நம்ம வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுடலாம்.
என்ன லலிதா புதுசாக மண் சட்டிலெல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு?
ஆசையாக இருக்குப்பா மண் சட்டியில் செய்யணுன்ட்டு. குழம்பு வந்து இந்த மாதிரி மண் சட்டியில எல்லாம் வச்சா சூப்பராக இருக்கும்.
கெளுத்தி மீனா நெய் மத்தியா?
அதான் நெய் மத்தி ரெண்டுமே ஒன்று தான் நானா, அது அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆ என்ன? சரி நானா, நீங்கள் வாண்ணா, நானா இப்படி வந்துருண்ணா, அங்கே எண்ணெய் போயின்னு இருக்குது நானா. இப்படி வந்துருடி தாங்க. ஈ தொத்துறாளா?
சரி தக்காளி போட்டுடலாமா? ம் சரி, ஸ்ரீவாணி சொல்லிட்டா போட்டுடலாம். உப்பு, ஆ உப்பு தான் உப்பு தான் உப்பு தான்.
உப்பா உப்பா.
ஆ மீனா அதோ கழுவலாம் கழுவலாம், இரு கழுவலாம், குழம்பு கூட்டி விட்டு கழுவலாம். மீன் கழுவ கூப்பிட்டு இருக்கா, அம்மா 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 அம்மான்ட்டு மீன் கழுவ கூப்பிட்டு இருக்கா. இது கூடவே நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
நான் லல்லியா, அதுக்குள்ளேயே என்ன புளி கரைசல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டுக்கிற?
என்ன நானா? ஆமாப்பா, இன்னும் மீன் வேற வறக்கணும்ல.
ஸ்ரீவாணியா, என்ன புளி கரைசல்லாம் ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க?
இதோ நானா நல்லா தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாரு நானா.
ஆ சூப்பராக ரெடி ஆயிடுச்சே.
ஆ சரி வா, பா பாப்பா மேலே வரணுமா? ம் ம் உக்காந்துக்க. ஓகேவா? செய்யலாமா? போட்டுக்கலாமா? மிளகாத்தூள் போட்டுடலாமா? ஆ அழுவக்கூடாது, கண்ணை துவச்சிக்கோ கண்ணை துவச்சிக்கோ.
ஆ அழக்கூடாது, அப்போ கண்ணை துடைக்கணும். ஆ கண்ணை தொடி.
அவங்க அப்பா சொன்னா கேட்குது, நான் சொன்னா செய்கிறாளே இல்லையோ, அவங்க அப்பா சொன்னா கரெக்டா. நானா நம்ம புளி கரைசல் இருக்குல்ல, அதுலேயும் ஒரு நாலு ஸ்டீவன் இதை சொல்கிறேன், அந்த புளி கரைசல்லையும் ஒரு நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன் நானா.
ஆ
அதனால இதுலேயும் ஸோ நான் இது கூட வந்து பச்சை மிளகா போட்டுக்கிறேன்.
ஓகே, போடு போடு.
அப்புறம் இதுலேயே வந்து நம்ம வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஏன்பா எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுற?
இது ஒரு டேஸ்ட்டுப்பா, மண் சட்டியில் செய்கிறேன்ல, அதனால இது ஒரு டேஸ்ட்டு.
ஓகே. ம் நீ எதுக்கு மண் சட்டியில் செய்கிறேன்ட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
எதுக்கு?
இது வந்து நெய் மெத்தி குழம்பு மண் சட்டியில் செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ஆ
அதனால நீ வேற எந்த மீன் செஞ்சிருந்தாலும் நீ செய்ய மாட்ட. நெய் மத்தி வாங்கினால நீ மண் சட்டியில் செய்கிற.
டேஸ்ட் நல்லா இருக்கும்பா அதில் செஞ்சா.
ஓ ஓகே ஓகே.
ம் மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சா நம்மளுக்கு?
ம்
ம் நான் இதுலேயே வந்து நம்ம வந்து இந்த புளி கரைசல் எடுத்து ஊற்றிக்கலாம்.
ஓகே.
இப்பயே குழம்பு திக்காகுது நானா, இன்னும் கொதிக்கணும். சரி நானா, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மீன் கழுவி எடுத்துக்கலாம் நம்ம.
குழம்பு எங்கடி ரெடி ஆயிடுச்சு? ஆ இப்போதான் மசாலா போட்டு எல்லாம் இது பண்ணி வச்சுக்கிற.
என்னப்பா? ஆ ஏந்து நானா. இல்லப்பா இங்க பாருங்க.
ஆ ஏய்
ஐயோ
ஏய் எங்க சொல்லு. ஏய் இன்னொரு சொல்லு.
உப்பு கம்மியா இருக்கு நானா. அந்த பச்சை பூண்டு, அதுக்கப்புறம் இந்த பச்சை வெங்காயம், அந்த ஸ்மெல்லெல்லாம் சூப்பரா இருக்கு.
ஆ
என்ன என்ன ஸ்ரீவனிமா மீன் இதோ போடலாம் இரு ஸ்ரீவனிமா, உப்பு கம்மியா இருக்கு.
மீன்.
இப்போ போய் மீன் கழுவலாம். கழுவிட்டு நம்ம மீன் குழம்பு மீன் குழம்புக்கு கட கட கடகடன்னு மீன் கழுவிக்கலாம். எங்கேயும் உட்காந்து கழுவலாம், அப்படியே வெயில் அடிக்கிற வெயிலில் கழுவலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வந்து கொதிச்சுட்டு இருக்காங்க. நான் அப்புறமா காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து மீன் வந்து நெய் மத்தி தான் மீன் குழம்பு வைக்கிறதுக்கோசரம் வாங்கியிருக்கேன். அதுவும் இல்லை பொரிக்கிறதுக்கும் மீன் வாங்கியிருக்கேன். காட்டுறேன் இருங்க உங்ககிட்டயே.
ஏய் இப்போதாண்டி கிழிச்ச மீனுன்ற, அப்புறம் நெய் மத்தின்ற.
இப்போ அது ரெண்டும் ஒன்று தான்ப்பா சொல்லுவாங்க.
ஆ நானா? ஆ சரி நானா.
என்னமோ திட்டுறா. ஆனா மீன் நல்லா
திட்டலடி.
திட்டல
ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
ஏய் அவ திட்டல, நானான்றா.
நானா நானான்னு கூட்டுனுக்குறா.
ஓ
இதுனா இந்த மீன் கருவேடு வறக்கிறமே அந்த மாதிரி இருக்குது பாப்பா.
ம்
இது இது குழம்பு மீனா?
ஆமாம்மா, இது குழம்பு மீன்.
ஆ
ஆனால் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ டேஸ்ட் இருக்கும் தெரியுமா இந்த மீன். இது வந்து வீட்டில் க்ளீன் பண்ணால் நல்லா இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கே நல்லா இருக்கும். இருந்தாலும் லேட் ஆகும். அதனால வந்து அங்கேயே நம்ம ரெகுலராக வாங்குற இடத்துலயே கடை இரு நானா இரு நான் தொடாத. நம்ம ரெகுலராக வாங்குற இடத்துலயே வந்து இதை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. மீனும் பாருங்க நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் காலையில தான் அப்படியே வந்தது. ஃபர்ஸ்ட் நம்ம தான் வாங்கணும் அந்த கடையில். என்ன நானா அதையும் காட்டணுமா? சரி காட்டிட்டா போச்சு. ஸ்ரீவாணி சொல்லுக்கு மறு பேச்சே இல்லை. இது வந்து சங்கரா மீனுங்க. பாப்பா
அப்பா நெய் மத்தின்னாரே பாப்பா.
இதுதாம்மா அது கிளிச்ச மீன். இது வந்து சங்கரா மீன்.
நெய் மத்தின்னாரு.
இது வந்து சங்கரா மீன். இது சங்கரா மீன் வறக்கிறதுக்கு. இது வந்து நார்மலாக வெறும் மசாலா போட்டு நான் வறக்கல. பாருங்க என்ன நான் மசாலா போடுறேன்னு. இந்த நானா புடி நானா. ஆ ஆயாண்ட காட்டு. இது தூக்கு தூக்கு நல்லா தூக்கு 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 ஆயாண்ட காட்டு.
ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கு வாங்கிட்டு வந்தாரா. இது வந்து வறக்கிறதுக்கு ஸ்டீவன் இவ்வளோ நாளாக பயந்துட்டு இருந்தாலும் இப்போ பாருங்க பயம் இல்லை. ஏன்னா பா குழந்தைங்க எதிர்க்க வந்து ஒரு ஒரு சிலர் வேலை செய்யணும், ஒரு ஒரு சிலர் வேலை செய்யக்கூடாது. ஏன்னா அப்போதான் வந்து அவங்களும் தெரிஞ்சுக்கணும் இது என்னது, அது என்ன பொருள், இது என்ன பொருள்னு. இப்போ இது நார்மலாக நான் செய்யறதுனால இது மீன், அம்மாவும் எடுக்கிறாங்க, நம்மளுக்கு பயம் இல்லை. இதோ ஓடுறப்ப நான் பிடிக்க மாட்டேன், அது வந்து அவளும் பயப்படுவா, அதனால நானும் பயப்படுன்றதுனால பாருங்க அவ்வளோ அழகாக பாப்பா பிடிச்சிட்டா பாருங்க.
அவளும் போட்டாங்க.
போட்டா கை கழுவணுமா?
கை வலிக்காதாம்மா குழந்தைக்கு?
சரி அப்படியே வச்சுட்டு இரு. கை இது மீன் கிளீன் பண்ணிட்டு கை கழுவிடுறேன் அம்மா. ஆமா
மா எப்படி இருக்கு பாரும்மா, கொதிக்குது.
ஆ என்ன நைனா? அதோ அதோ பாரு நைனா, நீ எப்படி கொச்சின்னு இருக்குதுன்ட்டு. ஆ வர்றேம்மா, இதோ பாக்குறேன் நானா. இதோ பாரு நானா எப்படி கொதிக்குது. ஏ சூப்பரா இருக்குது, கொதிக்குது இல்ல? அந்த ஏரி மீனுங்கள்ல சின்ன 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 சின்னதா வரும், இவ்வளோ இவ்வளோண்டு வரும்.
ஆ ஆ ஆமா,
ஆமா, சின்ன சின்னதா வரும்.
அந்த மீனுக்கு தான் இது மாதிரி போட்டு இப்படி போட்டு சட்டியில போட்டு இப்படி குழவுவாங்க. அப்படியே
கொறவை
ஆ.
போட்டு ஆ அந்த மீன் இப்படி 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 கைட்டா கழுவிடுவாங்க, அவ்வளோதான்.
மீனுமா? ஆ இன்னும் கொஞ்சம் போடுமா?
நல்லா இருக்கும் அது நைனா.
அம்மா
அது குழம்பு எவ்வளோ டேஸ்டா இருக்கும் தெரியுமா நைனா? அந்த குழம்பு செம்மையா இருக்கும் அந்த குழம்பு.
சூப்பரா இருக்கும்மா அது. இப்ப அதே மீன் மாரி தான் இதுவும் நெனைக்கிறேன்ல?
ஆஹா, அந்த மீன் வேற, இந்த மீன் நைனா. அது வந்து குறவை மீனுன்னுவாங்க.
இது அது கொறவைப்பா, இது வந்து கிழிச்ச மீனுன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ, ஆ. அம்மா அந்த கொறவ மீன் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆகுதும்மா நம்ப.
ஆமா, நான் கூட இவ்வளோ இவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோண்டே தான் இருக்கும். போட்டு சட்டியில போட்டு நல்லா இப்படி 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 குழாய்வாங்க. ஆனா தலையெல்லாம் கிள்ளணும், ரொம்ப கஷ்டம், இடுப்பெல்லாம் வலி எடுத்துக்கும்.
ஆ. லலிதா.
ம் அந்த சைடு மீனும் இருக்கு, இந்த சைடு குழம்பு கொச்சிட்டு இருக்கு.
என்ன லலிதா இப்பயே மிளகாத்தூள் எடுத்துன்னுக்குற?
கொஞ்சோண்டு காரம் கம்மியா இருக்க மாதிரி இருக்குப்பா, அதனால மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். காரம் கரெக்டாக தான் நானா இருக்கு.
ம்.
இருந்தாலும் நம்மளுக்கு மீன் போட்டோம்னா அந்த காரத்தை அடைச்சிடும். அதனால கொஞ்சோண்டு நம்ம இந்த டைம்ல வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டுக்கினா நல்லா இருக்கும். ஆனால் கலந்த தூள் போடக்கூடாது.
சரிப்பா, சரிப்பா.
கலந்த தூள் போட்டால் குழம்பு நல்லா இருக்காது. வெறும் தூள் தான் போடணும்.
அந்த மொளகா தாண்டி மிதந்துனுக்குது அந்த மீன் குழம்புல.
ஆமாம், இப்போ மீன் மிதங்க போகுது. சரி, உப்புலாம் கரெக்டாக இருந்தது உங்களுக்கு தானே?
ஆ, நல்லா தான் இருந்தது.
சரி, மீன் போட்டுடலாமா?
ஆ ஓ ம். யா. லலிதா, அக்கா ஒரு வாய்க்கு ஒரு மீன்.
ஆமாம், நான் அப்படியே இப்படி எடுத்து இப்படி சிவாஜி உரியிறார் பேர், அந்த மாதிரி உறிஞ்சிடணும். ஆ
இனிமேல் மீன் குழம்பு இப்படியே இந்த மீனே வாங்கிக்கலாம் லலிதா.
இப்பா இந்த ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி கிளறணும். இந்த மீனை வெந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி கிளறான் கிளறணும்னு வச்சுக்கோ, நம்ம கெட்டோம்.
ஆ. ஆ. ஏன் உடஞ்சிருமா?
ஆமாம், எல்லாம் உடஞ்சிடும். இப்போ பச்சையாக இருக்குல்ல, அதனால ஒரு கிளறு கிளறிட்டேன் நான். இதுவே அவள்தான் ஒரு கிளறி கிளறி எடுத்தாச்சு.
ஆ.
இப்போ இதுலேயே வெந்துட்டு இருக்கும் நம்மளுக்கு கொஞ்சம். இதுக்கு மேலே இதை கிளறக்கூடாது. சும்மா நேக்கா இதோ இப்படி எடுத்து இப்படி சாப்பிடணும். சூப்பராக இருக்கா?
ஒரே கொதியில வெந்துரும் நைனா அது.
ஒரே
ஆ
சிவானி, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா? ஆ.
குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. அவங்க அப்பா வந்து எங்க அவங்க அப்பா காலு கீழே விழுந்துற போகுதுன்ட்டு சூடு பாட்டுறன்ட்டு அங்கேயே உக்காந்துட்டு இருக்கா.
அங்கேயே உக்காந்து இருக்காங்க.
இங்க பாருப்பா, குழம்பு ஆஃப் பண்ணியாச்சு. இருந்தாலும் பாருங்க கொதிச்சுட்டே இருக்கு. அந்த மீன் வந்து க்ளீன் பண்ணிட்டு அதில் மசாலா போட்டு நம்ம பொரிச்சிடலாம். இப்போ அது சங்கரா மீனுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோப்பா பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, சாம்பார் வெங்காயம் அரைச்சிக்கணும்.
ஓகே. இதெல்லாம் நான் நசுக்கணுமா?
நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும்.
அரைச்சிக்கணும். ஓ! அரைச்சி ஓகே.
அதுக்கு முன்னாடி நம்ம மீன் கழுவிடலாம். மீன் கழுவிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த அரைச்ச மசாலா மிளகாத்தூள் எல்லாமே போட்டு சேர்த்து ம் சூப்பராக இருக்கும் வறுத்து சாப்பிட்டா.
ஓகேப்பா.
இன்னைக்கு புதுசாக நான் ஒரு டிஷ்ஷு ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன்.
இன்னைக்கா?
ஆமாம்,
என்ன டிஷ்ஷு நானா?
இதுவெல்லாம் அது மாதிரி அரைச்சி செய்தது இல்லை நைனா,
சும்மா. ஆ
ம் ம்.
அதனால இது மாதிரி அரைச்சி செய்து பாக்குறேன்னு சொல்றாவ.
ம் பூனைக்கா?
பூனைக்கு ஓட்டாவ. லலிதா, இளநீர் ஒன்று அரைச்சி குடுறி.
என்ன நானா? நானா நீ உக்காரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும் இளநீர் அறுத்து கொடுக்க சொல்லி. இப்போ உக்காஞ்சதுக்கு அப்புறம் நீ வந்து சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஆ. ஓ, தலை மேலே விழுந்துருமா?
ஆமாம், கம்முன்னு இருக்க சொல்கிறேன் ஸ்டீவனி உன்னை.
ஆ சரி. ஆ நீ பார்த்துக்கிறியா? சரிம்மா, ஓகேம்மா.
ஆ
நீ பார்த்துப்பன்னு எனக்கு தெரியும்டி தங்கம். ஆ சரி.
ஆ
ஆ குழம்பு ரெடி ஆயிடுச்சா? ஆ சரிடிம்மா.
என்ன தங்கம் பேசுறீங்க? ஆ பாப்பாவா? பாப்பானா அவங்க அப்பாவை சொல்றாங்க அவ.
ஐயோ, எகிரி குச்சின்னு ஓடுனுக்குதே. என்ன இருக்குதுன்னு எகிரி குச்சி ஓடுனுக்குதே.
வா, ஆ மீன் சாப்பிடு, வா இந்தா வா. விருந்து வைக்கிட்டா? ஓகேவா? ஏன் திரும்பிக்கிற?
குழந்தை.
வெக்கப்படுறியா மணிமகள?
ஐயோ.
மணிமகள காது குத்திக்கவா, காது அழகாக்குது. மணி மேகலையே மணி ஆகலையே நீ சீக்கிரம் வரவே. ஏன் ஸ்டைலா சூப்பரா இருக்குது தலை. யார் முடி வெட்டி விட்டா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, வெறும் மிளகாத்தூள், மீன் மசாலா இதெல்லாம் போட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நான் போட்டுக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து மசாலா போட்டாச்சு. வந்து மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், மீன் மசாலா இதெல்லாம் போட்டு கலந்தாச்சு. அதுக்கப்புறமேல் போட்டு பார்த்தீங்கன்னா பச்சை இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து பல் அந்த மாதிரி நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துனா அதையும் சேர்த்துருக்கேன். இது இது மட்டும் இல்லை, இது சும்மா போட்டு ஊற வச்சு இங்கே மசாலாலாம் போட்டு வச்சுருக்கோம்.
ம்.
இந்த மசாலா நல்லா ஊறிச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது கூட பொரிக்கிறப்போ வந்து நம்ம கொஞ்சம் கடல மாவு போட்டுக்கலாம்.
ஓகே.
தனியாக நான் செய்கிற ரெசிபி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு.
ஓ, லலிதா புது ரெசிபியா?
ஆமாம், நார்மலாகவே கடல மாவு போட்டு எல்லாம் செய்கிறோம்ல, அதனால் இந்த வாட்டி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆமாம்.
நானா ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்கவா, ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிக்கவா?
உன் இஷ்டம்ப்பா, நீ எப்படி போட்டு வறுத்து கொடுத்த.
ஆனால் இதில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சாதான் நல்லாயிருக்கும்.
அப்படியா? அப்போ பண்ணு, உனக்கு எப்படி தோணுதோ.
ஆ சரி, அப்போ இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு இது போட்டுடுறேன்.
ஆ ஓகே.
எண்ணெய் வந்து லைட்டாக தான் காஞ்சிருக்கு.
ம்.
என்ன நானா இங்க மீன் வறுத்துட்டு இருக்கேன்.
லலிதா.
அப்படியே பாத்தீங்கன்னா இங்க தட்டுல மீன். ஐயோயோ மூஞ்சில பாரு என்ன அப்படி பல்பு எரியுதே.
சரி, ஏற்கனவே ஒரு மீன் வறுத்து குடுத்தியே, அது என்ன மீனு?
அது வேற மீன், அது பாறை மீன் அது.
பாறை மீனு.
ஆமா, ஸ்ரீவாணி பாப்பா அங்க தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உள்ள தனியா இருப்பாங்கல்ல பாப்பா, அதனால ஃபேன் வச்சு பாப்பா இங்க தூங்க வச்சுட்டோம் நாங்க. என்னடா ஒரு பொண்டாட்டி வறுத்து குத்தாலே அவளை ஒரு வாய் ஊட்டிக்கிறியான்னு கேட்பா. ஆவி பறக்க பறக்க சாப்பிடு. உன் கையில பாரு அப்படியே எப்படி ஆவி ஆவி எப்படி பறக்குது பாருங்க.
ஒரு சதை தாங்க. ஒரு சதை தான்.
ஆனா அதுல முள்ள இருக்கும். நானா சின்ன மீன் யாரும் வாங்க மாட்டாங்க, தெரிஞ்சவங்க பெரிய மீன் தான் வாங்குவாங்க. ஆனா டேஸ்ட் ரெண்டுமே.
ஓ அப்படியா?
ம் செஞ்சவனா சுட சுட
சூப்பராக இருக்கு லலிதா.
சாப்பிடு, நல்லா இருக்கும். நம்ம வீட்டுல வந்து கிளிச்ச மீன் குழம்பு வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சங்கரா மீன் வறுவல்.
ம்.
இங்க பாருங்க,
போடு போடு போடு. சூப்பரு.
இது கூட சைடிஸ் வந்து வெங்காயம். ஆனா வந்து
ம்.
வெங்காயம்.
பாத்தீங்கன்னா எலுமிச்சை பழம் ஊத்தி சாப்பிட்டா கூட சூப்பரா இருக்கும். இது மேல அப்படியே எலுமிச்சை பழம் ஊத்தி புழிஞ்சு சாப்பிட்டா சூப்பரா.
ஆமா, அது ஆ
குழம்பு ஊத்தி இல்லாமா
ஆ ஊத்துங்க ஊத்துங்க.
ஊத்துமா, சாப்பிட்டுடலாம் இரு.
இந்த மீன் குழம்பு பயம் புற்றுன்ட்டு.
மீன் அப்படியே கொத்தா போடுங்க.
ஏய் மொத்த மீனும் கொத்தா போடுங்கண்ணா, நீ அப்பாலாம் சாப்பிட மாட்டீங்க.
அப்புறம் அவ்வளோதான், அவங்க நாமத்தை போட்டுன்னு போக வேண்டியதுதான்.
<laughs>
கொத்தா போட்டா அது அப்படியே ஊத்துறாங்க கொத்தா. ஓ, இந்த மீனை தான் சிவாஜி இப்படி வச்சுன்னு உரியுறதா?
ஆமா ஆமா. என்ன நானா உனக்கு வேணுமா புவா? சரி தரேன் இரு.
ம்.
தர்றாங்க நானா, உனக்கு இல்லாதான் நானா. இந்தா நானா, உனக்கு இந்தா நானா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து சட்டியில், அதுவும் மண் சட்டியில் வந்து செஞ்சோம். இன்னும் ஒன்றும் அடுப்பில் தான் செய்ய முடியல. ஏன்னா அடுப்பில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். நம்மக்கிட்ட விறகு இல்லை, காலி ஆயிடுச்சு. ம் அம்மா ஸ்பீடாகிறாங்களே.
ம். ஸ்ரீவாணி.
ரொம்ப நாள் கழிச்சு மண் சட்டியில் மீன் குழம்பு நல்லா இருக்கு. ஆனால் உப்பு கம்மியாக இருக்கு.
ஆமாங்க. உங்க
நல்லா இருக்குது. உப்பு தான் கொஞ்சம் கம்மி. உப்பு போட்டால் சூப்பராக இருக்கும். இன்னும் நாளைக்கு டேஸ்டாக இருக்கும் பாப்பா.
ஓகேம்மா ஓகே.
ம்
ம்
சாப்பிட்ணாண்ணா.
இரு, நீ என்ன சொல்றிய அந்த மீன்
எங்க? எடுத்துட்டாங்க.
ஏத்துட்டாடா. எப்படி எடுக்கிறது தெரியல.
அப்படிதான்.
எங்க பாதி மீன்
மீன் இருக்குது, மீன் இருக்குது அதில்.
வந்துச்சு.
போங்க
பாதி மீன் அப்படியே இருக்குதேம்மா.
தெரியல நைனா, முள்ளு வந்துடும்ன்ற ஒரு பயம் நைனா.
பூவா, இந்த பூவா வெங்காயமா
ஆ பூவா சாப்பிட்ணாண்ணா?
இதோ
இந்தா.
ஆ ஓகே.
என்ன அது எடு, நீ எடு.
ஆ வெள்ளை சாதமா?
வெள்ளை சாதம் வேணுமா?
அதை தான் ஊட்டின இது. அம்மா இது சாப்பிட்டு பாருமா எப்படி இருக்குன்னு. புதுசா அது ஒரு உன் பொண்ணு ஒரு டிஷ்ஷு செஞ்சுக்கிறேன்.
ஆமாம், பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் என்னது வெங்காயம், இன்னொன்று போடலையாம்மா?
என்னதுமா
ம், எப்படி இருக்கு லலிதா டேஸ்ட்டு?
ம்,
நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், செம்மையாக இருக்குது, உண்மையாலே
சூப்பராகுது.
ஆனால் உண்மையாலுமே இதுவும் டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
காரம் கம்மியாக இருக்குது.
காரம் கம்மியாக இருக்குது.
முள்ளாகுதா பாப்பா, பயமாகுதா பாப்பா எனக்கு.
ஆமாம், இது முள் நிறைய இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வறுத்த மீன் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவீங்க. ஏன்னா எண்ணெய் அவ்வளோ பிடிக்காது அதில். நம்ம வெங்காயம் போடுறது.
மீன் குழம்பு எப்படி இருக்கு லலிதா? நல்லா இருக்கா? ஏன்னா நான் வறுத்த மீன் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு நான் ஒன்றும் டேஸ்ட் பண்ணி பார்க்கல.
ம்
ஆ சாப்பிடுமா, சதையாக பிச்சு த
Thank you
இருங்க இருங்க இருங்க.
ஆ பாருங்கள், அதில் வெங்காயம் வச்சு சாப்பிடுமா.
ம்
thank you.
இப்போ சூப்பராக இருக்கும். நீங்கள் முள் சைடு அதோட
ம்,
இங்கதாம்மா புட்டேன்.
இந்த முள் சாப்பிட்டா இன்னும் நரம்புக்கெல்லாம் நல்லது.
ஆமாவா?
ஆமாம், நம்ம நரம்புக்கு, நம்ம முதுகு எலும்புக்கெல்லாம் நல்லது.
அப்படியா? அப்போ அந்த எலும்பே கூ- அந்த முள்ளே கூறு இப்படி சாப்பிட்டுனுக்கிறேன் நான்.
இது சாப்பிடக்கூடாது.
ஆ
இது சாப்பிட்டா வாயெல்லாம் கிழிச்சிக்கும். இது சாஃப்டாக இருக்கும்.
ஆ வெள்ளை சாதம் வாங்கிக்கணா, வாங்கிக்கணா, வாங்கிக்கணா.
வெள்ளை சாதம் தான் நானா. அது பாரு, ஆயா எடுத்துறேன் பாரு, வெள்ளை சாதம் தான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மண்சட்டி மீன் குழம்பு, அதுவும் கிழிச்ச மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. சங்கரா மீன் வறுவலாம் வேறு லெவலு.
ஆ தரேன்.
நீங்களும் மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் வறுத்து சாப்பிடாதவங்க கூட வறுத்து சாப்பிடணும்னு தோணும், ரொம்பவும் பிடிக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
டாட்டாவா டாட்டாவா.
அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். ஓகே, பாய்.
பாய்.
நானா பாய்.
மீண்டும் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் ஸ்ரீவாணி.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
பாய்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஓகே பாய்.
தான் தான் தான். ஆ இப்போ பாய் சொல்லு, இப்போ பாய் சொல்லு.
<laughs>
பாய்.
ம்.
ம்.